இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா? நேரடி கடன் இருக்கு. நேரடி கடன் எவ்வளவுன்னா, முத்துக்குமார் கடன் என்ன வாங்கியிருக்கேன்? வாங்கியிருக்கியா? எங்க பேங்க்ல வாங்கினியா, வெளியில கந்துவட்டியில் வாங்கியிருக்கியா? பேங்க்லாம் அந்த அக்கௌண்ட்லாம் இல்லை. ஆனா கவர்மெண்ட் உன் பேர்ல கடன் வாங்கியிருக்கு தெரியுமா உனக்கு? எவ்வளவு வாங்கியிருக்கு தெரியுமா? உன் பேர்ல கவர்மெண்ட் வாங்கின கடன் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய். உனக்கு தெரியுமா அது? போய் கேட்க வேண்டியதானே, முதலமைச்சர் போய் கேளுங்க, எனக்கு தெரியாம எப்படியா என் கடனை வாங்குனீங்க கேளுங்க. நீ ஒவ்வொருத்தரும் கேட்கணும். சொல்றாங்க, நிதியமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டினுடைய மொத்தம் நேரடி கடன் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம், முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி, ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி மொத்தம் தமிழ்நாட்டோட நேரடி கடன். தமிழ்நாட்டுடைய மறைமுக கடன் இருக்கு. மறைமுக கடன்னா இது பொதுத்துறையில் இருக்கு, பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, அந்த துறை இந்த துறையெல்லாம் சேர்த்தா அது ஒரு அஞ்சரை லட்சம் கோடி கடன், உத்தேச கடன் அது. ஆக மொத்தம் மொத்தத்துல தமிழ்நாடு அரசு பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தர் மேலையும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு மோசடி இதுல, எவ்வளோ ஒரு மோசடி. இதுல என்ன கொடுமை தெரியுமா? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன், அதாவது நேரடி கடன் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி மொத்த கடன், நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கடன், ரெண்டு மடங்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த நான்கு ஆண்டுகளில். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள். இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகள்ல எழுபத்தி நாலு ஆண்டு சேர்த்தா மொத்தமா நாலரை லட்சம் கோடி கடன். இந்த நான்கு ஆண்டுகள்ல பார்த்தா அப்படியே ரெண்டு மடங்கு கடன் வாங்கிறதுனா இது ஒரு ஆட்சியாயா அதெல்லாம்? இது ஒரு நிர்வாகம் ஐயா அதெல்லாம்? என்னையா நிர்வாகம் இதெல்லாம்? இது ஒரு திறமையான நிர்வாகமா? இல்ல. கடனை வாங்கி நிர்வாகம் செய்தெல்லாம் ஒரு திறமையா இதெல்லாம்? அது யார் வேணா செஞ்சுட்டு போலாம். ஏன் முத்துக்குமாரனும் செஞ்சுட்டு போவாப்ல.
கடனை வாங்கி ஒரு ஒரு நிர்வாகம் செய்யறது. உனக்கு திறமை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் வரி அல்லாத வருவாயை உன்னால உருவாக்கணும். நான் டாக்ஸ் ரெவன்யூ என்று சொல்வது வரி அல்லாத வருவாய். ஏன்னா வரியை போட்டதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. எதுக்கு இந்த வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, போக்குவரத்து வரி, அந்த வரி, இந்த வரி, எல்லா வரியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட்டை போடுறதுலாம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மக்களை வரி சுமையில் ஆழ்த்தக்கூடாது. ஆழ்த்தாமல் வரி இல்லாத வருவாய் எவ்வளவு இருக்கு? நம்முடைய இயற்கை வளங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு.